கரூர் விவகாரத்தில் சிறப்பு விசாரணை குழுவுக்கு எதிராக தவெக தொடர்ந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைகிறார். விக்னேஷ், இது குறித்த கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் தலைமையில் கரூரில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கட்டுக்கடங்காத கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இந்த கரூர் துயர சம்பவம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்த சிறப்பு விசாரணை குழுவுக்கு எதிராக தவெக தொடர்ந்த மனுவினுடைய விசாரணை இன்று உச்ச உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்காக வந்திருக்கிறது. நீதிபதி ஜே கே மகேஸ்வரி தலைமையிலான விசாரணை, இந்த வழக்கினுடைய விசாரணை என்பது தற்போது நடைபெற்றிருக்கிறது. இந்த வழக்கில் ஆஜராகிய தவெக தரப்பு வழக்கறிஞர்கள் இந்த கரூர் துயர சம்பவம் தொடர்பான விவகாரத்தில் கடந்த முறை நீதிமன்றம் எட்டு வாரத்தில் நிலை அறிக்கையை தாக்கல் செய்ய கூறியதாகவும் சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளர் தரப்பிலும் பதிலளிக்க கூறிய போதிலும் அதே வேளையில் கரூர் சம்பவம் விவகாரம் தொடர்பாக விசாரணை என்பது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருப்பதை சுட்டிக்காட்டியும் பல தவெக தரப்பு வழக்கறிஞர்கள் தங்களுடைய வாதங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக தமிழக அரசு தரப்பில் ஆஜராகி இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களும் தங்களுடைய வாதங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கரூர் உயிரிழப்பு சம்பவம் தொடர்பாக ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டதாகவும், ஆனால் இந்த ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் விசாரணை அமைப்புகளின் புலன் விசாரணைக்குள் தலையிடாம தனியாக சுய தனியாக தன்னிச்சையாக விசாரணை நடத்தும் எனவும், எனவே தனி நீதிபதி தற்போது பிறப்பித்திருக்க அந்த ஆணையத்திற்கு விதித்த தடையை நீதிக்க நீக்க வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்தலையும் அரசு தரப்பில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் வாதிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எதிர்காலத்தில் இது போன்ற கூட்டங்கள் நடத்த விதிமுறைகளை வகுப்பதற்கும் நிவாரணம் பரிந்துரைக்குமே இந்த ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டதாகவும் தமிழக அரசு தரப்பில் ஆஜராகி இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் தங்களுடைய தரப்பு விளக்கங்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். மேலும் ஒரு நபர் ஆணையத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என மனுதாரர்கள் கோரிக்கை வைக்காத நிலையில் உச்சநீதிமன்றம் ஆணையத்திற்கு தடை விதித்திருப்பதாகவும், எனவே அந்த தடையை நீக்க வேண்டும் எனவும் அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் தங்களுடைய வாதங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல உயர்நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்ட சிறப்பு விசாரணை குழுவில் அஸ்ரா காக் என்று அழைக்க எனப்படக்கூடிய ஒரு திறமையான ஐஏ ஐபிஎஸ் அதிகாரியால் குழு அமைக்கப்பட்டதாகவும், அவர் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவர் அல்ல என்றாலும் தமிழக பிரிவை சேர்ந்த ஐபிஎஸ் அதிகாரி உள்ளிட்ட பல்வேறு விளக்கங்களை தமிழக அரசு வாதித்துக் கொண்டிருக்கிறது. இந்த வாதங்களை கேட்டிருந்த நீதிபதி சென்னை உயர்நீதிமன்றம் முன்னதாக கரூர் சம்பவம் தொடர்பாக மனுவை விசாரித்ததில் குழப்பம் இருப்பதாக தாங்கள் கருதுவதாக தங்களுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக உயர்நீதிமன்ற விசாரணை நடைமுறையில் தவறுகள் இருப்பதையே கருதுவதாகவும் அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே மதுரை உயர்நீதிமன்ற கிளை விசாரணை நடத்தி வரக்கூடிய சூழலில் சென்னை உயர்நீதிமன்ற பிரதான அமர்வு எவ்வாறு கரூர் தொடர்பான விளக்கை விசாரணைக்கு எடுத்தது என்பது தொடர்பான அறிக்கையை உயர்நீதிமன்ற பதிவாளர் தாக்கல் செய்த பிறகு அது குறித்து விவாதம் நடத்தி கொள்ளலாம் என தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளருக்கு அறிக்கையை சமர்ப்பிப்பது தொடர்பான நோட்டீஸ் பிறப்பிப்பதாக உத்தரவிட்டிருக்கக்கூடிய நீதிபதிகள் வழக்கினுடைய விசாரணையை ஒத்திவைத்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி விக்னேஷ்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.